எல்ல விபத்தின் எதிரொலி, நாளை முதல் கடுமையான சட்டம் நடைமுறைக்கு. ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரியந்த குணசேன தெரிவித்திருக்கின்றார். பல்வேறு ஒலிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின்விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்திலிருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. தங்கால நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. 34 பேர் பயணித்த இந்த பேருந்தில் 15 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். காயமடைந்தவர்களில் சம்பவ இடத்தில் முதலில் மீட்பு பணியில் ஈடுபட்ட இராணுவ சிறப்பு படையின் அதிகாரி ஒருவர் உட்பட 13 பேர் இன்னும் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை வந்தடைந்த நடிகர் பிரகாஷ்ராஜ். தென்னிந்திய நடிகர் பிரகாஷ்ராஜ் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். நியோலினி உலகளாவிய மாநாட்டுடன் இணைந்து நடைபெறும் சாங் ஆஃப் ரெசிலியன்ஸ் என்று மாற்று இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காகவே நடிகர் பிரகாஷ்ராஜ் இலங்கையை வந்தடைந்திருக்கின்றார். உணவு பாதுகாப்பு மற்றும் விவசாயம் தொடர்பாக கலந்துரையாடும் நியோலினி உலகளாவிய மாநாடு உலகின் 102 நாடுகளைச் சேர்ந்த 500 விஞ்ஞானிகள், ஆர்வலர்கள் மற்றும் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்பில் கண்டியில் உள்ள பொல்கொல்ல கூட்டுறவு கலையரங்கத்தில் நாளை திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கின்றது. இதில் பங்கேற்பதற்காக பிரகாஷ் ராஜ் இன்று மதியம் இந்தியாவின் பெங்களூரிலிருந்து இண்டிகோ விமானம் 6E-1167 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். அவரை வரவேற்பதற்காக பலர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வங்கியின் ஊடாக பரிசில்கள் தருவதாக மோசடி, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வங்கியின் ஊடாக பரிசில்கள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் ஒரு மோசடி செய்தி தற்பொழுது பகிரப்படுவதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இது மோசடியானது, மிகவும் ஆபத்தானதுமான போலி செய்தியாகும் என போலீசார் திணைக்களம் அறிவுறுத்தி இருக்கின்றது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் கைபேசிகளின் மென்பொருளை மாற்றியமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகின்றன. இது தொடர்பில் கணினி அவசர தயார்நிலை குழுவுக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அதன் தலைமை தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த தெரிவித்திருக்கின்றார். கைபேசிகள் மூலம் வங்கி சேவை செய்பவர்கள் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நுவரெலியாவில் குவியும் சுற்றுலா பயணிகள், போலீசார் எச்சரிக்கை. தொடர் விடுமுறையொட்டி நுவரெலியாவின் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இவ்வாறு வருவோர் காலை முதல் மாலை வரை பொழுதுகளை கழித்து இரவில் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு பயணங்களை தொடர்கின்றனர். இதனால் இரவில் விபத்துக்கள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி, நுவரெலியா ஹட்டன் போன்ற பிரதான வீதிகளில் செங்குத்தான வளைவுகள் மற்றும் அதிக பள்ளங்களையும் கொண்டிருக்கின்றது. இதனால் அதிகமாக வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் அடிக்கடி விபத்துக்கு உள்ளாகி வருகின்றன. எனவே வீதி சட்ட ஒழுங்குகளை மீறுதல், மதுபானம் மற்றும் போதை வஸ்துக்களுடன் வாகனம் ஓட்டுவோர் உரிய அனுமதி இல்லாமல் வாகனத்தில் பொதுமக்களை ஏற்றுதல், தான் தோன்றித்தனமாக வேகம் என்பவற்றால் விபத்துக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வாகன விபத்துக்கள் அதிகரித்து வருகின்றமைக்கு சாரதிகளின் கவன இனமே முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இதில் சாரதிகள் வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனங்களை செலுத்துவதே வாகன விபத்துக்கு காரணம் என தொடர்ச்சியாக பல்வேறு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனவே நுவரெலியாவுக்கு சுற்றுலா வரும் புதிய சாரதிகள் வீதிகளின் நிலையறிந்து அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என நுவரெலியா போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர்.